ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Jayganesh சேனலில் Kalahasti க்கு நிகராக சொல்லப்படுற ஒரு சிவபெருமான் கோவில் சென்னைக்கு அருகிலே அமைஞ்சிருக்கு. அது எங்கே இருக்குது, எப்படி போகலாங்கிறத பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வருவதால் நம்மளுடைய சர்ப்பதோஷங்கள் நீங்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நம் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேறும். தாம்பரம் அடுத்த கூடுவாஞ்சேரி புத்தேரிக்கு அடுத்து உள்ளது Kaattankulathur. இந்த ஊரின் ரயில் நிறுத்தத்திலிருந்தோ அல்லது பேருந்து நிறுத்தத்திலிருந்தோ இறங்கி நாம் நடந்து செல்லும் தூரத்திலேயே இந்த கோவில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டது இந்த கோவில். இக்கோயிலின் நாதர் திரு Kalatheeswarar, அம்பாள் ஞானாம்பிகை. இக்கோயிலின் பெருமைகளை பார்க்கலாம். இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இங்கு சனிக்கிழமை தோறும் சர்ப்பதோஷ நிவர்த்தி பூஜை நடைபெறுகிறது. அதில் கலந்து கொண்டு வழிபட்டால் சர்ப்பதோஷங்கள் நீங்கும். அதேபோல் தினமும் நடைபெறும் பள்ளியறை பூஜையை தரிசிக்க குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலில் நவகிரகங்கள் தனித்தனியாக இருக்கின்றன. அதுவும் ராகுவும் கேதுவும் ஒருவர் பின் ஒருவராக நின்று அருள்பாலிக்கிறார்கள். அதற்கும் ஒரு ஸ்தல வரலாறு உண்டு. அதை நாம் பின்பு பார்க்கலாம். இத்தலத்தின் இறைவன் சுயம்பு மூர்த்தி ஆனதால் அதிசக்தி கொண்டவர். அதனால் நந்தி தேவர் சிவபெருமானை நேராக பார்த்து வழிபடாமல் சுவரில் உள்ள ஒரு துவாரத்தின் வழியாக தரிசித்து வழிபடுகிறார். இங்குள்ள ஆபரண நந்திக்கு நெய்விளக்கு ஏற்றி வழிபடும் பொழுது நம் வீட்டில் ஆபரணங்கள் சேரும் என்பது ஒரு நம்பிக்கை. சுயம்புநாதர் Kalatheeswarar தனி சன்னதியில் தெற்கு நோக்கி அருளும் ஸ்ரீ ஞானாம்பிகை. இவள் வேண்டோருக்கு வேண்டவரம் கொடுத்து அருள் பாலிக்கிறார். நந்தி பகவான் சுவரில் உள்ள துவாரத்தின் வழியாக சிவபெருமானை தரிசித்து கொண்டு இருக்கிறார். ராகுவும் கேதுவும் ஒருவன் பின் ஒருவராக இருக்கிறார்கள். இப்பொழுது கோவிலின் ஸ்தல வரலாறை பார்க்கலாம். பார்வதி தேவி தன் கணவரான சிவபெருமானை மதியாமல் தன் தந்தை தட்சன் நடத்திய யாகத்துக்கு சென்று அவரால் அவமானப்படுத்தப்பட்டு தாட்சாயணி பிராணத்தியாகம் செய்தாள். இதை அறிந்த சிவபெருமான் தன் அம்சனான வீரபத்ரரை அனுப்பி தட்சனின் யாகத்தை அழித்தார். பிறகு அம்பாளின் திருமேனியை சுமந்து உன்மத்த நடனம் ஆடினார். அப்போது அம்பாளின் திருமேனி அங்கங்கள் பூமியில் பல பாகங்களில் விழுந்து சிதறின. அந்த இடங்களே இன்று சக்தி பீடங்களாக திகழ்கின்றன. பின்னர் பூமிக்கு வந்து யோகம் மேற்கொள்ளலாம் என்று நினைத்த ஈசன் தாம் யோகம் செய்வதற்கு ஏற்ற இடத்தை பூமியில் தேர்வு செய்வதற்காக தம் கழுத்தில் இருந்த நாகத்தை அனுப்பினார். நாகம் அடையாளம் காட்டிய ஐந்து இடங்களில் முதலாவது தலம் Kalahasti ஆகும். இரண்டாவது தலம்தான் இந்த Kaattankulathur. மற்றவைகள் திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், கீழப்பெரும்பள்ளம் ஆகிய தலங்கள் என்கின்றன ஞான நூல்கள். நாகம் அடையாளம் காட்டிய தலங்களில் ஒன்றான காட்டாங்குளத்தூரில் சிவபெருமான் Kalatheeswarar என்னும் திருப்பெயருடன் அம்பிகை ஞானாம்பிகை என்ற திருப்பெயருடன் அருள்பாலிக்கின்றனர். கலைநயம் மிளிரும் பதினாறு கால் மண்டபத்தின் ஒவ்வொரு தூணிலும் பல்லவருக்கே உரித்தான அழகிய சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. நரசிம்மர், ராமர், கிருஷ்ணர், ஆஞ்சநேயர், தில்லை காளி, காஞ்சி காமாட்சி, கருடன், போன்ற அழகிய சிற்பங்கள் காணப்படுகின்றன. இந்த மண்டபத்தின் இடப்புறத்தில் சூரிய பகவான், சனீஸ்வரர், பக்த ஆஞ்சநேயர் ஆகியோர் இருக்கிறார்கள். மண்டபத்தின் வலப்புறத்தில் தேவியரோடு அருள்கிறார் சுப்பிரமணிய சுவாமி. பொதுவாக முருகப்பெருமானின் வலப்புறம் நோக்கி இருக்கும் மயில் இந்த ஆலயத்தில் இடப்பக்கம் திரும்பி நிற்பது ஒரு விசேஷமான அம்சம். ஒரு முறை ராகு பகவானும் கேது பகவானும் திருவண்ணாமலை தலத்தில் இருக்கும் அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு திரும்பும் பொழுது ஓர் இரவு இங்கே தங்கி சிவபெருமானை வழிபட்டதாக ஒரு ஐதீகம். அதற்கேற்றாற்போல் இந்த கோவிலில் ராகுவும் கேதுவும் ஒருவர் பின் ஒருவர் நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றனர். இக்கோயிலின் பிரகாரத்தை வலம் வரும்பொழுது வலம்புரி விநாயகர், குரு பகவான், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரர், விஷ்ணு துர்கை ஆகியோரை நாம் தரிசிக்கலாம். இந்த கோயில் புதுப்பிக்கப்பட்டு இப்பொழுது புது பொலிவுடன் திகழ்கிறது. இக்கோயிலின் ஸ்தல விருட்சம் வன்னி மரம். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரையிலும், மாலை ஐந்தரை மணி முதல் ஏழரை மணி வரையிலும் திறந்திருக்கும். இக்காலத்தீஸ்வரர் திருக்கோவிலில் விசேஷ தினங்களாக பிரதோஷம், சஷ்டி, கிருத்திகை, சங்கடஹர சதுர்த்தி போன்ற தினங்கள் கொண்டாடப்படுகின்றது. அதுபோல் சித்ரா பௌர்ணமி நாளில் திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகிறது. Raghu Kethu பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சிகளின் போது சிறப்பு பரிகார பூஜைகளும் இங்கு நடைபெறுகின்றன. சிவபெருமானுக்கு நாகம் அடையாளம் காட்டிய ஊர் என்பதால் இவ்வூர் Kalahasti க்கு நிகராக சொல்லப்படுகிறது. Kalahasti க்கு சென்று சர்ப்பதோஷத்திற்காக பரிகாரம் செய்ய முடியாதவர்கள் இக்கோவிலுக்கும் வந்து தங்களுடைய பரிகார பூஜையை செய்து சிவபெருமானையும் இறைவியையும் பிரார்த்தித்து தங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற பெறலாம்.
இக்கோவிலில் திருமுறை வகுப்புகள் நடைபெறுகிறது. இக்கோவிலில் அமர்ந்து தியானம் செய்ய மனம் அமைதி பெறும். இந்த Kalatheeswarar திருக்கோவில் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் வருகிறது. இந்த கோவிலுக்கு போகிற வழியில் ஒரு லெவல் கிராசிங் இருக்குது. நாம் ஆட்டோவிலேயோ இல்லைன்னா கேப்லேயோ போகும்பொழுது அந்த கேட்டு மூடப்பட்டிருந்தால் சில சமயம் நம்ம வெயிட் பண்ணி இருந்து அந்த கேட்டை தாண்டி தான் போகிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு முறை இந்த கோவிலுக்கு போய் இங்குள்ள சிவபெருமானையும் இறைவியையும் வேண்டி சர்ப்பதோஷங்கள்லாம் நீங்கள் பெற்று வருமாறு பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.